எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்ரா பௌர்ணமியை பற்றி பார்க்கலாம். மே மாதம் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டு ஒன்றுக்கு வந்து சித்ரா பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி மே மாதம் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பத்தரை மணி வரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்ரா பௌர்ணமி வந்து முடிவடையுது. இந்த காலகட்டங்களில் சித்ரா சித்திரகுப்தனுக்கு வந்து நம்ம விரதம் இருக்கலாம். சிவபெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்திரகுப்தன் எழுதிய கணக்கு வழக்குகள்லாம் சிவபெருமானிடம் வந்து ஒப்படைப்பாராம். ஸோ நம்ம விதியை, அதாவது வந்து யமதர்மம் வந்து நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வந்து எழுதும் நாளாக வந்து கருதுவது தான் அந்த சித்திரகுப்தன். சித்திர சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன் பிறந்ததாக சில வரலாறுகள் கூடுது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விரதம் இருந்து வந்தால் நாம் செய்த பாவ புண்ணியங்களை எல்லாம் நம்மளுடைய பாவத்தை குறைத்து புண்ணியங்களை சேர்த்து தருவார் என்று ஐதீகம். ஸோ நமக்கு யாரெல்லாம் பாவங்கள் அதிகமாக செய்திருக்கிறார்களோ மட்டுமில்லை, நமக்கு வந்து செய்யக்கூடிய தெரிந்து தெரியாம செய்த பாவங்கள் நீங்க சித்திரகுப்தனை வழிபடுவது மிகவும் உத்தமமாக கருதப்படுகிறது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.